என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே. முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு.
நல்லது.
அண்ணே ஒரு பீடியாச்சும் கொடுங்க அண்ணே.
காசு இருக்கா?
இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
அண்ணே அந்த எச்சு பிடியாச்சும் கொடுங்க.
ஏய், போறியா நெத்தியில புட்டு வச்சுடவா?
அண்ணே போயிடுறேன் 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 போயிடுறேன்.
போடா போ. போறேன் நிக்கிற.
நின்னுட்டு போக முடியா? ஏயா
அண்ணே அண்ணே, ஏனே கத்துறீங்க? பயமா இருக்குல்ல. ஒரு குச்சி மிட்டாய் ரெண்டு குருவி ரொட்டியும் கொடுங்க.
டேய் யாருக்கு வாங்க.
எனக்கு தான்.
இன்னுமா இதுகளை திங்கிற?
ஆமாண்ணே, சின்ன வயசுல இருந்து பழகி போச்சுண்ணே. ம்
நான் யார் தெரியுதா?
ம் தெரியுதுண்ணே. நீங்க ஒரு பக்கம் சட்டையை கழட்டி விட்டு நடக்கும்போதே பெரிய ரவுடியா இருப்பீங்க போல் இருக்கு.
ஆ அப்படித்தான் தெரிஞ்சுக்கிறேன். பையில சில்லற காசு எவ்வளவு? வல்லவன் ஒருவன் நான் தான்டா. அம்மா அம்மா, ஏய் இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போ. பேசிக்கிட்டு வாயில எறிறீங்களா? ஆஹா எரியறாங்க. ஆனா எங்க இருந்து எரியறாங்க தெரியலையே. தாங்க முடியாது குருநாதா. என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவன் மட்டும் கார்கிலுக்கு ஒண்டியா பனிமலை எரிமலையா மாறும்டா. நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். தலைவா இங்க பாருங்க, ஒரே சைஸா புடிச்சு வந்து அண்ணனை கேளுங்க. அண்ணன் எப்படி எரிஞ்சாங்க சொல்லுங்க.
இவன் வீணா அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதை.
நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா இப்ப எரிங்க.
டேய், எவனும் தான் எரியலையே, சும்மா எரி எரின்னு கத்திக்கிட்டு இருக்க.
டேய் ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப எரி. குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க.